ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மீண்டுமாக உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். அத்தியாயம் 5, கிறிஸ்துவ திருமணம் மற்றும் குடும்பத்திலே 5வது அதிகாரம், கிறிஸ்துவ குடும்பத்தை வளர்த்தல் என்கிற வீடியோவை நாம் இந்த நேரத்தில் காண இருக்கின்றோம். கிறிஸ்துவ குடும்பத்தை எவ்வாறு வளர்த்தல்? மூன்று விதமான கேள்விகள். ஏன் நாம் ஒரு குடும்பத்தை கிறிஸ்துவ வழியில் வளர்க்க வேண்டும்? இரண்டாவது, எது ஒரு குடும்பத்தை கிறிஸ்துவ குடும்பமாக்கிறது? மூன்றாவது, எவ்வாறு ஒரு கிறிஸ்துவ குடும்பத்தை சிறப்பாக வளர்ப்பது? இந்த மூன்று கேள்விக்குரிய பதில்தான் கிறிஸ்துவ குடும்பத்தை வளர்த்தல் என்பது ஆகும். முதல் கேள்வி, ஏன் நாம் ஒரு குடும்பத்தை கிறிஸ்துவ வழியில வளர்க்க வேண்டும் என்று சொன்னால், தேவனாகிய கர்த்தரை பற்றிய அறிவு வீடுகளில் இருந்து பிள்ளைகளுக்கு நாம் சொல்லித்தர வேண்டும். இது கிறிஸ்துவ வேதாகமானது ஒரு விசுவாசியின் குடும்பத்தில் வீட்டுக்கு மிக முக்கிய பங்கை கொடுக்கிறது வேதாகமம். ஒவ்வொரு கிறிஸ்துவ குடும்பத்திற்கும் வேதாகமம் மிக முக்கியமான ஒரு பங்கை கொடுக்கிறது. பழைய ஏற்பாடு ஆபிரகாமுடைய வாழ்வில தேவனாகிய கர்த்தர் ஒரு ஸ்பெஷல் உடன்படிக்கை செய்கிறார். அது என்னன்னா, ஆபிரகாமுக்கும் அவருடைய சந்ததிக்கும் சொல்லிக் கொடுக்க வேண்டிய ஒரு காரியம். அவரோடு கூட ஒரு உடன்படிக்கை செய்து இதை சொல்லிக் கொடுக்கிறார். நீதியையும் நியாயத்தையும் செய்து கர்த்தருடைய வழியை காத்து நடவுங்கள் என்று சொல்லி. இது ஆபிரகாமுடைய குடும்பத்தின் மக்களுக்கு மட்டுமல்ல, அவனுக்கு பிற்பாடு வருகிற சந்ததி அனைவருக்குமே இந்த வார்த்தையை சொல்லிக் கொடுக்கும்படி தேவனாகிய கர்த்தர் ஒரு ஸ்பெஷல் உடன்படிக்கை கொண்டு இதை அவரோடு கூட ஏற்படுத்தியிருக்கிறார். ஏன் சொன்னா, ஒரு குடும்பத்துல நீதியையும் நியாயத்தையும் கற்றுக் கொடுப்பது வேதாகமம் மட்டுமே. ஆகவேதான் இது ஆபிரகாமை கொண்டு இந்த செய்தி வருகிறது. பழைய ஏற்பாட்டின் கட்டளையின் மைய செய்தி என்னவென்றால், நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே. இந்த உலகத்துல பல கோடி கடவுள்கள் விக்கிரகங்கள் இருக்கிறதை மத்தியில கர்த்தர் ஒருவரே என்பதை ஆணித்தரமாக கற்றுக் கொடுக்க வேண்டுமா? ஒன்றே குலம் ஒருவனே தேவன். அவர் ஒருவர் தான் கடவுள், அவரை தவிர வேற யாரும் இல்லை. உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதுக்கு ஒப்பாக இயேசு மிகப்பெரிய ஒரு கற்பனையை கொடுக்கிறார். உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவதை போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்று சொல்லி. அப்போ இவை அனைத்துமே குடும்பத்துல அன்புடனும் ஆண்டவராகிய கர்த்தரோட அர்ப்பணிப்புல இந்த குடும்பம் வளர வேண்டும் என்று சொல்லி பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு எல்லாமே அன்பிலே கட்டப்பட்ட ஒரு வார்த்தைகளாக இருக்கிறது. யோவான் 3:14 பார்க்கிறோம், தேவன் தம்முடைய அன்பை இயேசு கிறிஸ்துவை கொண்டு வெளிப்படுத்துகிறார். ஆகவே புதிய ஏற்பாட்டில குடும்பத்தின் மீதான முக்கியத்துவம் மாறவில்லை. பெந்தெகொஸ்தே நாளில மக்கள் எல்லாம் தன்னுடைய சொந்த மன்னிப்புக்காகவும் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்வதற்காகவும் அவங்க காத்திருந்தாங்க. அவருடைய பிள்ளைகளுடைய வாழ்வுல எல்லா விதமான அன்போடும் ஐக்கியத்தோடும் வளர அவங்க காத்துட்டு இருந்தாங்க. அப்ப அந்த நாட்களிலே பேதுரு ஒவ்வொரு குடும்பத்தின் மக்களுடைய வாழ்வில இந்த இயேசுவை சொல்வதை நாம் கவனிக்க முடியும். கொர்நேலியு வீட்டுல, லீதியாள் பிலிப்பு பட்டணத்துல, சிறைச்சாலைக்காரன் வீட்டுல, இவங்களெல்லாம் பார்க்கும்போது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து விசுவாசி, அப்போ நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று சொல்லி குடும்பமாக அவருடைய வாழ்வுல ஒரு மாற்றத்தை வருவதை நாம் காணலாம். விசுவாசத்தை கற்றுக்கொள்ளும் சிறந்த வழியை, இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கக்கூடிய ஒரு வழியை இயேசுவே கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஒரு குழந்தை கற்றுக்கொள்ளும் விதமாக கற்க வேண்டும். ஆகவேதான் இயேசு சிறு பிள்ளைகளை வருவதற்கு தடை செய்யாமல் இருந்தார். சிறு பிள்ளைகள் ஏற்றுக்கொள்ளும் வண்ணமாக தேவனை விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி ஏற்றுக்கொள்வர்களுக்கு தான் இந்த தேவனுடைய ராஜ்யம் என்று இயேசு கூறினார். எவனாகிலும் சிறு பிள்ளையைப் போல் தேவனுடைய ராஜ்யத்தை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அவன் அதில் பிரவேசிப்பதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். விசுவாசிகள் தன்னுடைய குடும்பத்தை இயேசு கிறிஸ்துவுக்குள் அர்ப்பணிக்க வேண்டும். அவருடைய வழியில அனுதினமும் வாழ வேண்டும். இது இயேசுவை நம்பும்படி நாம் கட்டாயப்படுத்துவது கிடையாது. பிள்ளைகள் வளரும் போதே இயேசு கிறிஸ்துவை அறிந்து அவருக்கு சொந்தமான பிள்ளைகளாக வாழ முற்படுதல். ஐந்தில் வளையாதது 50இல் வளையாதுன்னு சொல்லுவாங்க.
அதுபோலதான் சிறு வயதிலே இயேசுவை நாம் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஒரு கிறிஸ்தவ குடும்பமானது கலாச்சாரத்திற்கு தடையாக, சவாலாக இருக்கிறது. கலாச்சாரத்துல திருமண டௌரி, இன்னும் பழைய பழக்க வழக்கங்கள், முறைகள், இதெல்லாம் தாண்டி தான் இயேசுவை விசுவாசிக்கக்கூடிய, ஏற்றுக்கொள்ளக்கூடிய, நம்பக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஆகவே ஒரு தலைமுறையிலிருந்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லும் பொழுது கலாச்சாரம், பழக்க வழக்கம், வேலை, வாழ்க்கை முறை, திருமண முறைகள் இவைகள்லாம் தாண்டி இயேசுவை நாம் அறிமுகப்படுத்த வேண்டும். கிறிஸ்துவ விசுவாசிகள் தங்கள் கலாச்சாரத்தை வேற கண்ணோட்டத்துல பார்க்கிறாங்க. கிறிஸ்துக்குள்ள வந்திருக்கிற மக்கள் வாழ்க்கைனா என்ன, கடவுள் யார், நான் செய்யறது சரியா தவறா, திருமணம், பாலியல், பெற்றோர்கள், குழந்தைகள், உறவுகள், திருமணம் ஆகாதவர்கள் யார், இன்னும் கருவுறுதல், குழந்தை இல்லாமல் இருப்பது, கரு கலைப்பு, கருணை கொலை, மது, மாது, போதைப் பொருள், பாலியல் அடிமை, அர்ப்பணிப்பு, விசுவாசம், இது எல்லாமே விமர்சன ரீதியாக அவர்கள் ஆராய வேண்டும். வேதத்தின் அடிப்படையில இதற்காக வேதத்தை ஆராய்ந்து படிக்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த விசுவாசம் அவருடைய வாழ்வில கற்று வர முடியும். இன்னைக்கு சமுதாயத்துல கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம். ஆனா கடவுள் உண்மையான நீதி உள்ள நியாயமுள்ள கடவுள் யார் என்பது முக்கியத்துவம் கொடுப்பதில சற்று குறைகிறோம். கல்வி படிப்பதற்காக என் மகனுக்கு இந்த ஸ்கூல், அந்த ஸ்கூல், பெஸ்ட் ஸ்கூல் அப்படின்னு சொல்லித்தரோம். ஆனா கடவுள் யார் என்பதை நாம் சொல்லிக் கொடுக்கும் பட்சத்துல பிற்காலத்துல அவனுடைய வாழ்வுல அது மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை அவனுக்கு கொடுக்கும். இரண்டாவது, எது ஒரு குடும்பத்தை கிறிஸ்தவ குடும்பமாக மாற்றுகிறது? இது பெற்றோர்களுக்கு சாத்தியமற்றதாக தோன்றலாம், போதகர்களுக்கு இது மிகவும் சவாலானதாக இருக்கலாம். ஆனால் எப்படி ஒரு திசையை, 4 திசையை அறிந்து கொள்ள ஒரு கருவி நமக்கு தேவைப்படுகிறதோ, அதை போல இயேசு கிறிஸ்துவின் குடும்பமாக மாறுவதற்கு 4 முக்கிய காரியங்கள் அவசியமாக இருக்கிறது. ஒன்று, இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுதல். இரண்டாவது, தேவனாகிய கர்த்தருடைய வார்த்தையின் அடிப்படையாக கொண்டு வாழுதல். மூன்றாவது, ஆவியானவருக்கு அடிபணிதல். நான்காவது, தேவனுடைய ராஜ்யத்தை தேடுதல். இப்போ ஒவ்வொரு கிறிஸ்துவ குடும்பத்திலும் இந்த நான்கையும் நாம் செய்ய வேண்டும். கிறிஸ்துவை பின்பற்றுவதின் மூலியமாக நாம் இயேசுவிலே வளர முடியும். நம்முடைய வீடுகளிலே நாம் நினைக்கிற அனைத்தையும் இயேசு ஏற்படுத்துகிற ஒரு தாக்கமாக இருக்க வேண்டும். ஒரு உணவு கொடுத்தால் நன்றி செலுத்த வேண்டும். நல்ல சுகத்திற்காக நன்றி செலுத்த வேண்டும், கடவுளுக்காக. இப்படி இயேசுவை பின்பற்றும் போது அன்பு கூற, பிறரிடத்துல அன்பு காட்ட, வெளிப்படுத்த, இதெல்லாம் இயேசு கிறிஸ்துவினுடைய முன்மாதிரியான காரியங்கள். ஜெபிக்க, வேதம் வாசிக்க, உண்மையாக செயல்பட, இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை, இரக்கம், பக்தி வைராக்கியம், இவைகள் அனைத்துமே ஒரு குழந்தைய அன்பு கூறி மகிழ்ச்சி அடைந்து துன்பம் சகித்து அவருடைய வாழ்வுல கிறிஸ்துவை விசுவாசிக்க உதவி செய்யும். இரண்டாவது, தேவனுடைய வார்த்தை மீது கட்டப்படுதல். கிறிஸ்து ஒரு மந்திரமோ அல்லது மாயவித்தையோ கிடையாது. வேத புத்தகத்தில் இருந்து இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்கிறோம். பிதா அவருடைய சர்வ மகிமையில் வெளிப்படுத்தினார். எனவே இயேசு கிறிஸ்துவை வேத புத்தகத்திலிருந்து நம்முடைய குடும்பத்திற்கும் பிள்ளைகளுக்கும் எடுத்துரைக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து மட்டுமல்ல, முழு வேதத்தையும் குடும்பத்தில் உள்ள பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் 2 தீமோத்தேயு 3:16 சொல்லப்பட்டிருக்கிறது, இந்த வேதம் தேவ ஆவியினால் நமக்கு அருளப்பட்டிருக்கு. அதன்படி நடக்கும் பொழுது நம்முடைய முழு குடும்பமும் முதிர்ச்சி அடை செய்யும். அவர்கள் இந்த ஒரு அழகான ஒழுக்கமுள்ள கட்டமைப்புக்குள்ள வளரக்கூடும். ஒரு கிறிஸ்தவ குடும்பத்தில வேதத்திற்கு முழு அதிகாரம் உண்டு. குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகளுக்கு வேதம் ஒரு ரெடிமேடான ஒரு பதில் தீர்வை கொடுப்பது அல்ல. ஆனால் எல்லாவற்றுக்குமே வேதம் ஒரு வழி காண்பிக்கிறது. இதுவே நமது லட்சியம், உத்வேகம், மரியாதை, சரியான முடிவு, வழிகாட்டி. கிறிஸ்துவ பெற்றோர்களாகிய நாம் வேதத்தின் அடிப்படையில நாம் எடுக்கிற முடிவுகள் சரியா இருக்கிறதா என்று சொல்லி பார்க்க வேண்டும். மனைவி தன் கணவனுக்கு, கணவன் தன் பெற்றோர்களுக்கு முதிர் வயதில் சொல்கிற அறிவுரைகளுக்கு வேதத்தின் அடிப்படையில சரியா இருக்கிறது என்று சொல்லி வேதத்தை கற்று அதன்படி நாம் நடக்க வேண்டும். மூன்றாவது, பரிசுத்த ஆவியானவருக்கு அர்ப்பணித்தல். பரிசுத்த ஆவியானவரின் ஆசீர்வதிக்கப்பட்ட உள்வாசம் நமக்குள்ள அவர் உள்ள இருக்கும் பொழுது இயேசு கிறிஸ்து பின்பற்ற முடியும். நல்ல வேத வார்த்தையினால கட்டி எழுப்ப முடியும். ஒழுக்கமுள்ள ஒரு வாழ்வை வாழ முடியும். அன்பின் பின்பற்றுவதன் மூலியமாக இந்த வார்த்தையோட ஆவியானுடைய உறுதியோட நம்முடைய சரீரத்துல பரிசுத்த ஆவியானவர் தங்கும் ஒரு ஆலயமாக நாம் கிறிஸ்துவ குடும்பமாக மாற முடியும். இயேசு கிறிஸ்துவை பின்பற்ற வேண்டும். வேத வார்த்தையில கட்டப்பட வேண்டும். பரிசுத்த ஆவியானவருடைய வழிநடத்துதல் வேண்டும். கடைசியாக தேவனுடைய ராஜ்யத்தை தேட வேண்டும். இப்ப இந்த தேவனுடைய ராஜ்யம் என்பது ஆதாம ஏவாளும் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள் என்று சொல்லி அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு வார்த்தை. தேவனுடைய ராஜ்யம் ஆழமான அர்த்தம் பெற்றுள்ளது. அவர் இயேசு கிறிஸ்து திரும்ப வரும் வரை அவரை பின்பற்றி அவருடைய ராஜ்யத்துக்காக நம்மை, நம்முடைய குடும்பத்தை ஆயத்தமாக வைக்க வேண்டும். எனவே வேதம் சொல்லுகிறது, மத்தேயு 6:33, எதற்காகவும் கவலை வேண்டாம். தேவன் தம்மை நோக்கி ஜெபிக்கிற மக்களுடைய வாழ்வுல அவர் எல்லாவற்றையும் ஆயத்தமாக கொடுக்கிறார். ஆகவே முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேட வேண்டும். அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று வாக்கு கொடுக்கிறார். கடைசியாக ஒரு குடும்பத்தை விசுவாசத்தில் எப்படி நடத்துவது? நமது அணுகுமுறை கிறிஸ்துவ வாழ்வு முறை உருவாக்கவோ அல்லது உடைக்கவோ முடியும். ஆனால் பாவம் நம்மை, நம்முடைய குழந்தைகளை சிந்தித்து செயல்பட செய்கிறது. இது நமக்கு நம்பிக்கையை ஏற்படுத்துகிறது. இந்த உலகத்துல சிருஷ்டிப்பின் மூலியமாக நாம் ஒரு கண்ணியமான வழியில நடக்க வேண்டும் என்று வேதாகமம் கூறுகிறது. ஒரு கிறிஸ்துவ குடும்பத்தில் அனைவரும் கண்ணியமாக பழகுகிறோம். அனைவரும் தேவனுடைய சாயலில் படைக்கப்பட்டவர்கள். கணவன், மனைவி, மகள், மகள், தாய், தாத்தா, இப்படி அனைவருமே ஒருவருக்கொருவர் மதிக்கப்படக்கூடிய ஒரு தேவனுடைய சாயலாக படைக்கப்பட்டிருக்கிறோம். ஆகவே தந்தை தாய்மார்கள் இருவரும் இணைந்து பிள்ளைகளை நேசித்து அன்பு செலுத்தி மரியாதையை கனத்தையை வெளிப்படுத்தி அவர்கள் கிறிஸ்துவை அன்பை ஊட்டி கிறிஸ்துவுக்கு நேராக வளர்க்கும் போது அவருடைய வாழ்வுல கிறிஸ்துவை மையமாக கொண்டு அவரை விசுவாசித்து தன்னுடைய பாவங்களை அறிக்கை செய்து மனம் திரும்பி அவரை ஏற்று ஒரு கிறிஸ்துவ பிள்ளைகளாக வாழ்வதற்கு அது உதவி செய்யும். பாவத்தின் காரணத்தினால் உண்மையாக வழி நடத்த வேண்டும். சில வேளைகளில் பிள்ளைகள் பெற்றோர் கீழ்ப்படியாமல் போகும் பொழுது கசப்பாகவோ அல்லது எரிச்சலையோ அல்லது கோபத்தையோ கண்டனத்தையோ ஏற்படுத்தலாம். ஆனா எல்லாவற்றையும் சகித்து நாம் பிள்ளைகளை இயேசுவின் வழியில அன்பு செலுத்தி நடத்த வேண்டும். யோபு சொல்கிறார், ஒருவேளை என் பிள்ளைகள் பாவம் செஞ்சிருக்க கூடும், அவர்களுக்காக பலி செலுத்துகிறேன்னு சொல்றார். தாவீது சொல்றார், என் தாய் என்னை பாவத்தில் கர்ப்பம் தரித்தல் என்று சொல்லி. அப்ப இந்த உலகத்துல பாவம் இருக்கிறது, பாவத்தினுடைய தாக்கம் இருக்கிறது. அவைகளுக்கு மத்தியில நம்முடைய பிள்ளைகளை அன்பு கூறி கிறிஸ்துவின் இடத்துல ஒப்பு கொடுத்து அவர்களை வளர்க்க வேண்டும். கடைசியாக கிறிஸ்துவில இருக்கும் நம்பிக்கையை கொண்டு நாம் அவர்களை வழிநடத்த வேண்டும். எல்லாவற்றுக்கும் மத்தியில நாம் அறிந்தோ அறியாமலோ செய்கிற பாவத்துக்கு மன்னிப்பு உண்டு. இயேசு கிறிஸ்துக்கு நேராக நாம் அறியாது செய்த பாவத்தை அறிக்கை செய்து விட்டுவிட்டு தொடர்ந்து அவரில விசுவாசம் கொண்டு வாழ்வதற்கு நமக்கு வழி வாய்ப்பு கிறிஸ்து ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். இது ஒரு மிகப்பெரிய நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு வாய்ப்பு. ஆகவே மன்னிக்கும் தேவன் நம்முடைய தேவன். பிள்ளைகள் தவறு செய்த பட்சத்துல அந்த பிள்ளைகளை கண்டிக்காம அன்பு செலுத்தி அரவணைத்து கிறிஸ்துக்கு நேராக கிறிஸ்துவ குடும்பமாக வளர்க்க நாம் முயற்சி செய்ய வேண்டும். முடிவாக 3 காரியங்களை நாம் பார்த்தோம். ஒரு குடும்பத்தை ஏன் கிறிஸ்துவ வழியில் வளர்க்க வேண்டும் என்பதற்காக. ஏனென்றால் ஒரு குடும்பத்தில அன்பு மற்றும் பாதுகாப்பில மட்டுமே விசுவாசம் சிறப்பாக வளரும். இரண்டாவது, ஒரு குடும்பத்தை எது கிறிஸ்துவமாக்கிறது? கிறிஸ்துவில் வைக்கும் விசுவாசம், வேத வார்த்தையில் கட்டி எழுப்புதல், பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்படுதல், தேவனுடைய ராஜ்யத்தை தேடுதல். இதுவும் ஒரு கிறிஸ்துவ குடும்பமாக மாற்றுகிறது. கடைசியாக, கிறிஸ்துவில் வழியில் நாம் குழந்தைகளை எவ்வாறு வளர்ப்பது? சிருஷ்டிப்பு நமக்கு கண்ணியத்தையும் பாவத்தை பற்றிய நேர்மையான அணுகுமுறையும் கிறிஸ்துவில் நம்பிக்கையையும் காண்பிக்கிறது. எனவே பெற்றோர்கள் பிள்ளைகளை வழிநடத்த இது ஒரு சரியான ஒரு பாடமாக இருக்கும். கிறிஸ்துவ குடும்பத்தை வளர்க்க இந்த 3 காரியங்களும் அவசியம். குறிப்பாக இயேசு கிறிஸ்துவில அவர்கள் கட்டப்பட வேண்டும், இயேசு கிறிஸ்துவில் பின்பற்ற வேண்டும், வேத வார்த்தையில கட்டப்பட வேண்டும், பரிசுத்த ஆவியானவருடைய அரவணைப்பில் செயல்பட வேண்டும், தேவனுடைய ராஜ்யத்தை தேட வேண்டும். இந்த காரியங்களை கொண்டு ஒரு கிறிஸ்துவ குடும்பத்தை நாம் வளர்க்க முடியும். இவைகளை எப்படி பின்பற்றுவது? ஹெட், ஹார்ட், ஹேண்ட்ஸ். தலையில யோசிக்க வேண்டும், இருதயத்துல திட்டமிட வேண்டும், கரங்களில செயல்படுத்த வேண்டும். அவ்வாறு செய்வோம். இந்த வீடியோ வாயிலாக கிறிஸ்துவ குடும்பத்தை வளர்க்க கர்த்தர் கிருபை செய்வாராக. ஆமென்.